நாளைக்கு kamal haasan நடிப்பில் வெளியாக இருக்கிற indian 2 படத்துக்கு சிறப்பு காட்சிக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்துருக்காங்க. காலையில் 9 மணிக்கு ஷோவை தொடங்கலாம் அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விதிகளில் முக்கியமானதாக இருக்குது. எப்போவுமே இந்த ஸ்பெஷல் ஷோஸ் பெரிய நடிகர்களுடைய படங்களுக்கு சர்ச்சையாகக்கூடிய விஷயமா இருக்கும். அது விஜய் படங்களாக இருக்கட்டும், ரஜினி படங்களாக இருக்கட்டும். இந்த படத்துக்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
திரு கமல்ஹாசனுடைய படம் வந்து ஒரு சோலோ ரிலீஸ் தான். இப்போ கூடவே டீன்ஸ் வந்தாலும் கூட அவருக்கு ஈக்குவலான ஒரு படம் கிடையாது. இந்தியன் 2க்கு ஈக்குவலான ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வரக்கூடிய படம் டீன்ஸ் கிடையாது. அதனால் இது வந்து ஒரு சோலோ ரிலீஸ்னே வச்சுப்போமே. இப்போ யூஸ்வலாக வந்து இந்த ஸ்பெஷல் காட்சிகள் வந்து எப்போ டிமாண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ரெண்டு பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் வருது அப்படின்னா அப்போ வந்து அதுக்கான ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருக்கும், ரொம்ப ஈகர்னஸ் இருக்கும். அப்போ வந்து டிமாண்ட் பண்ணுறது வாஸ்தவம். ஆனால் இந்த இந்தியன் 2க்கு கொடுத்துருக்கதை பார்க்கும்பொழுது இதில் வந்து ஒரு ஃபேவரட்டிசம் இருக்குது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து சோஷியல் மீடியாவில் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய பேக் போனாக இருந்திருக்கிறாங்க. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு கூட பெரிய பேக் போனாக அவங்க தான் இருந்திருக்கிறாங்கன்னு தொடர்ச்சியாக கமல்ஹாசனே சொல்லியிருக்காரு. அவருடைய ஆடியோ லான்ச்லேயா இருக்கட்டும், மற்ற மேடைகள்லையுமே அவரே சொல்லியிருக்கிறாருன்றப்ப இதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது கமல்ஹாசனுக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபேவரட்டிசம் பண்ணுற மாதிரியான ஒரு முடிவு தான் இந்த ஸ்பெஷல் ஷோ போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்தது அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்தவரையில் தமிழில் மட்டும் கிடையாது, தெலுங்குலையுமே வந்து ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. ரெண்டாவது வந்து கேம் சேஞ்சர் அப்படின்னு ஒரு படம் வந்து ஏற்கனவே சிரஞ்சீவி பையனை வச்சு சங்கர் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே அந்த படத்தை பற்றியான ஒரு டாக் இருந்துட்டு இருக்கு. அனிருத் பற்றியான டாக் வந்து தமிழ் சினிமாவோட இப்போ தெலுங்கு சினிமாவில் வந்து அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதனால வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து கமல்ஹாசனுடைய விக்ரமுக்கு பிறகான மிகப்பெரிய சக்ஸஸ்க்கு பிறகு அவர் ஹீரோவாக நடித்து வெளிவரக்கூடிய ஒரு படமாகவும் இந்தியன் 2 இருக்கிறதுனால இதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ரெண்டாவது இந்தியன் படம் அப்படின்றது நம்ம ஸ்கூல் படிக்கும்போது எல்லாருமே திரையரங்குக்கு போய் பார்த்துருப்போம். ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்துமே கூப்பிட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கல்ட்டு ஃபில்மு. ஸோ அதோடைய பார்ட் 2 வருது அப்படின்றப்ப ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்றது உண்மைதான். ஆனால் வந்து ஸ்பெஷல் ஷோ கொடுக்கணுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி I think வாரிசு துணிவு அப்போ வந்து நம்மளே பார்த்தோம் என்ன நடந்தது ரோஹிணி தியேட்டரில் அப்படின்ட்டு. ஸோ ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது அவங்களுடைய ஹீரோவுடைய ஒரு தனித்துவத்தை காமிக்கிறதுக்காக தேவையில்லாத முயற்சிகளில் ஈடுபட்டு அது வந்து பொதுமக்களுக்கு பிரச்சனையாக அமைவதற்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. நாளைக்கு வந்து ஃப்ரைடே ஒர்க்கிங் டே, நிறைய பேர் வந்து ஸ்கூல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால இதை வந்து அவாய்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
அதே நேரத்தில் இதுக்கு முன்னாடியும் சில உதாரணங்கள் இருக்குது. லியோ படத்துக்கும் சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க, ஜெயிலருக்கும் கொடுத்துருந்தாங்க. லியோவில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் கேஸாகவே அது மாறுச்சு. இவங்க உள்துறை அமைச்சகத்தை போய் இங்கே அணுகுறாங்க, அமுதா ஐஏஎஸ் அவங்கள போயிட்டு அணுகும்போது ஸ்பெஷல் ஷோ வேணும்னு கேட்குறாங்க. அது எல்லாருமே அவங்ககிட்ட தான் கேட்பாங்க, ஏன்னா அவங்க தான் அனுமதி கொடுக்க முடியும். அப்படி கேட்கும்போது அவங்க வந்து அதை தருவதற்கு தயாராக இருக்காங்க. ஆனால் லியோ தரப்புல இருந்து, அந்த தயாரிப்பாளர் தரப்புல இருந்து காலையில 4 மணிக்கு எங்களுக்கு ஸ்பெஷல் ஷோ வேணும் அப்படின்றத கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு அரசு கொடுக்கல. உடனே அவங்க அதை ஹைகோர்ட் வரையும் கொண்டு போகிறாங்க. அங்கேயும் நீதிமன்றம் விசாரித்து இதை வந்து நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட தான் கேட்கணும், ஸ்பெஷல் ஷோ கொடுங்கன்னு சொல்லாமே தவிர இந்த டைம் கொடுங்கன்னு நாங்கள் சொல்ல முடியாது, அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, அங்கே போய் கேளுங்கன்னு சொல்கிறாங்க. இறுதியாக வந்து அவங்களுக்கு காலையில் ஒரு 8 மணிக்கு தான் ஸ்பெஷல் ஷோ ரன் பண்ணுறதுக்கான அனுமதி கிடைக்குது. இப்போ இது வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய இயல்பான நடைமுறையாக இருந்தாலும் எல்லாத்தையுமே அரசியல் ரீதியாகவும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. காரணம் வந்து கமல்ஹாசனும் இன்னைக்கு ஒரு அரசியல்வாதியாக இருக்காரு, விஜயும் அரசியல்வாதியாக மாறிட்டாரு. இப்போ இந்தியன் 2க்கு இவங்க அனுமதி கொடுத்திருப்பதன் மூலமாக இனி வரப்போற நாட்கள்ல இனி வரப்போற படங்களுக்கு அனுமதி கொடுக்கறதுல தமிழ்நாடு அரசுக்கு என்ன சிக்கல் இருக்கும்னு பாக்குறீங்க?
ஏன்னா இந்த கோட் படத்துக்கு நிச்சயமாக டிமாண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இயர்லி ஷோஸு, ஸ்பெஷல் ஷோஸ் வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா இது வந்து உள்நோக்கத்தோடு கொடுக்காம இருக்காங்க, இந்தியன் 2க்கு கொடுத்தாங்க எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் கிளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஸ்பெஷல் ஷோன்றதே வந்து தவறான முன்னுதாரணம். நீங்கள் அந்த அளவுக்குலாம் வந்து மக்கள் போய் திரையரங்கில் பார்த்து அந்த படத்தை பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து நிறைய mode of film viewing apps எல்லாம் வந்துருச்சு. இப்போ அவங்க நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்குறாங்க, அமேசானில் பார்க்குறாங்க, அமேசான் ப்ரைமில் பார்க்குறாங்க, இது மாதிரி நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, அதில் பார்க்குறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ரொம்ப செட்டில்டாகி அவங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸில் பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் வந்து இப்போ எல்லாத்துக்கும் வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்பெஷல் ஷோஸ் கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த நடிகர்களுடைய ஃபேன்ஸ் வந்து ஏதாவது விபரீத முயற்சியில் வந்து ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து அந்த தேட்டருக்கே வந்து பெரிய சேதத்தை ஏற்படுத்துது அப்படின்றத கடந்த கால நிகழ்வுகள்லேருந்து பார்த்துருக்கோம். இப்போ இது வந்து அரசியலாக்கப்படக்கூடிய ஒரு சம்பவமாகவும் மாறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் சோஷியல் மீடியாவில் இதை பற்றி யாராவது எழுதியிருக்காங்களான்னு பார்க்கும்போது கூட ஒருத்தர் எழுதியிருந்தார், பாருங்க கோட் படத்துக்கு வந்து ஸ்பெஷல் ஷோவே கொடுக்க மாட்டாங்க, இது கமல்ஹாசனுக்கு மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா கமல்ஹாசன் வந்து தொடர்ச்சியாக உதயநிதியுடைய கரங்களை வலுப்படுத்துவோம் அப்படின்னு அவர் வந்து மேடைகள்லேயே ரொம்ப ஓப்பனாக பேசுகிறாரு. அப்புறம் அவங்க கூட்டணியில் அவர் இருக்காரு, அவங்க கட்சிக்கு வந்து ராஜ்யசபா எம்பி ஒன்று கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. கனெக்டிங் த டாட்ஸாக பார்க்கும்போது இது ரொம்ப ஃபேவரட்டிசமாக இருக்குது கமல்ஹாசனுக்கு பண்ணது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து விஜய் ரசிகர்களோ இல்லை விஜய் சார்ந்து இயங்கக்கூடியவங்களோ தொடர்ச்சியாக எழுப்புவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஒருவேளை கோட் படத்துக்கு வந்து ஸ்பெஷல் ஷோ கொடுக்கல அப்படின்னா இதெல்லாம் தேவையில்லாத ஒரு நடைமுறைகளில் போய் கவர்மெண்ட் சிக்கிற மாதிரி தான். இவங்க வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலான்றது நம்மளுடைய கருத்து. ஏன்னா நாளைக்கு வந்து ஒர்க்கிங் டே, அதுதான் இப்போ ஃப்ரைடேன்றது எல்லாரும் ஆஃபீஸுக்கு போவாங்க, நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்கு குழந்தைகளை கூப்பிட்டு போவாங்க. 9 மணிக்கு ஷோ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து 7 மணிலேருந்தே அந்த திரையரங்குகளில் நிரம்பி இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்க வர்றாங்க அப்படின்னா அங்கே வந்து அவருடைய ஹீரோ வந்து ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக, உயர்த்தி காமிப்பதற்காக ஏதாவது சாகசங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தேவையில்லாத ஒரு முயற்சியாக நம்ம பார்க்க வேண்டியது. ரெண்டாவது, லேட் நைட்டு தான் அது முடியுது. 9 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 2 மணிக்குள்ளே நீங்கள் வந்து ஷோ 5 ஷோவையும் ரன் பண்ணிடணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க.
இந்த 5 ஷோஸையும் ரன் பண்ணணும்.
இப்போ 2 மணிக்கு படம் முடியுது அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போவே பைக்கில் அவ்வளோ ரேஸ் பண்ணி போகிறாங்க.
இந்த படம் என்ன மாதிரியான ஒரு மோடில் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. இந்த படத்தை பார்த்துட்டு அதே மாதிரி நம்மளும் ஏதாவது ஒரு ஸ்டண்டு பண்ணணும், இல்லை ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு மிட் நைட்டில் வந்து அவன் வண்டி ஓட்டுறான், இல்லை ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறாங்க மற்றவங்களுக்கு அப்படின்னா இது ஒரு பெரிய அசம்பாவிதத்தில் போய் முடிகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. அதெல்லாம் ஸ்பெஷல் ஷோன்றதே கூடாது. 4 ஷோன்றது போதுமான அளவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னதுக்கு இன்னொரு விஷயமும் எனக்கும் தோணுச்சு. இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் வந்து லா அண்ட் ஆர்டர் சரியில்லைன்னு எதிர்கட்சிகள்லாம் பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. போலீஸில் வந்து நிறைய ஷஃப்லிங்லாம் பண்ணி அதிகாரிகள்லாம் மாற்றப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு காவல்துறைக்கு வந்து பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு பக்கம் வந்து போதைப் பொருட்களுடைய புழக்கம் அதிகமாக இருக்குன்ற குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் கொலை கொள்ளை இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. காவல்துறையும் வந்து day and night round the clock வந்து பல இடங்களில் சோதனை சாவடி அமைச்சு அந்த குற்ற செயலில் ஈடுபடக்கூடியவர்களை பிடிக்கிறதுக்காக நிறைய வேலைகளை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ வேலைகள் முக்கியமாக இருக்கும்போது ஒரு ஸ்பெஷல் ஷோ கொடுப்பதன் மூலமாக அங்கே குறிப்பிட்ட காவல்துறையை சேர்ந்தவர்களை டிப்யூட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கும். அவங்க வந்து அங்கே எல்லாம் கூட்டம் கரெக்டாக இருக்கா, வரவங்கெல்லாம் ஒழுங்காக இருக்காங்களா, அங்கே சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கான்றதை பார்க்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். இந்த கமல் படத்துக்கு மட்டும் இதை எல்லாரும் இப்போ சில பேர் பார்க்குறவங்க நினைக்கலாம், கமல் ரசிகர்கள்லாம் அப்படி பண்ணுற மாட்டாங்கப்பா, இதுனா விஜய் படமா அஜித் படமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இதை முன்மாதிரியாக வச்சு நீங்கள் சொன்ன மாதிரி கோட் படத்துக்கான சிறப்பு காட்சிக்கு அவங்க அனுமதி கேட்பாங்க. அடுத்து விடாமுயற்சியோ இல்லைன்னா அஜித்தோட இன்னொரு படம் இருக்குது, அந்த படத்துக்கான சிறப்பு காட்சிக்கும் அனுமதி கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அன்னைக்கு இதை விட பெரிய க்ரௌடு வரும். அன்னைக்கு பெரிய அளவுக்கு ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அவங்க அந்த செலிப்ரேஷன் மோட்ல இருப்பாங்க. அன்னைக்கு கட்டுப்படுத்தவே முடியாது. அப்போ வந்து இதை எந்த நடிகர் கேட்டாலும் சரி, எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கேட்டாலும் சரி, தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடு ஒன்று தான். 11 மணிக்கு முன்னாடி நாங்கள் தேட்டரில் வந்து எந்த சிறப்பு காட்சிக்கும் அனுமதி இல்லைன்னு அவங்க சொன்னாங்கன்னா அது உண்மையிலேயே ஒரு முன்மாதிரியான அறிவிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
இந்த படத்தில் கூட வந்து கமல் வந்து 2.5 மணி நேரம் வரப்போறாரா அப்படின்றது நமக்கு வந்து தெரியாது. ஏன்னா நீங்கள் விக்ரம் படத்தில் பார்த்தீங்கன்னா ரியல் ஹீரோ வந்து ஃபகத் ஃபாசில் தான். கமல் வந்து அப்பப்போ வருவார். ஸோ செகண்ட் ஹாஃபில் தான் வருவார்.
செகண்ட் ஹாஃப்ல தான்.
ஸோ இந்த படத்தில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹீரோஸாக பார்த்தோம்னா சித்தார்த்துலேருந்து நிறைய பேர் இருக்காங்க, பாபி சிம்ஹா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்கெல்லாம் என்ன ரோல் ப்ளே பண்ண போகிறாங்கன்றது தெரில. ஸோ அதனால் வந்து கமல் ரசிகர்கள் தலைவனை அப்படி காமிக்க போகிறாங்க, இப்படி காமிக்க போகிறாங்க, எப்படி காமிக்க போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால் இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ ஹைப் கொடுத்து நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோலாம் கொடுக்கறதுனால அது வந்து பொதுமக்களுக்கு அது பிரச்சனையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.